கிருஷ்ண பரமாத்மாவின் ஊர்ப்பாசம். ஊர்ப்பாசம் என்பது சாதாரண மனிதர்களுக்குதான் என்றில்லை, கடவுள் கூட அவதாரம் எடுத்து வரும்போது அவருக்கும் உண்டு என்பதை நிரூபிக்கும் சம்பவம் குறித்து நாம் பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணரின் பிறப்பு மதுராவில் kamsam இன் அரண்மனையில் உள்ள சிறைச்சாலையில் நடைபெற்றது என்பது அனைவரும் தெரிந்ததே. கிருஷ்ண பகவான் பிறந்த அடுத்த நொடியில் இருந்தே மதுராவை விட்டு சென்றவர் தனது 10வது வயதில் மீண்டும் மதுராவுக்கு வந்தார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை அக்ரூரர்தான் தேரில் அழைத்து வந்தார். மதுராவை நெருங்கியதும் தேரை நிறுத்த கூறிய கிருஷ்ணர், நான் பிறந்த பூமியில் நடந்து வரவேண்டும் என்று விரும்புகிறேன். அதனால் தேரை நிறுத்துங்கள், இறங்கி நடந்து வருகிறேன் என்று அக்ரூரரிடம் தெரிவித்தார். அதையடுத்து மதுரா நகரில் காலடி எடுத்து வைத்த கிருஷ்ண பரமாத்மா ஒவ்வொரு அடியையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் எடுத்து வைத்தார். அந்த ஊரின் பெரிய தெரு, சிறிய சந்து போன்ற அனைத்து பகுதிகளுக்கும் சென்றார். ஒவ்வொரு தெருவையும் அதில் உள்ள வீடுகளையும் பார்த்து கொண்டே வந்தவர். திடீரென துணி துவைப்பவரின் வீட்டுக்கு சென்று அவரிடம் துவைக்கப்பட்ட ஆடைகளை வாங்கி அணிந்து மீண்டும் தெருக்களில் இறங்கி நடந்தார். ஒவ்வொரு தெருவாக நடந்து சென்றவர் ஒரு சிறிய சந்திற்குள் நுழைந்த கிருஷ்ணன் அங்கிருந்த குடிசை வீட்டிற்குள் சென்றார். அந்த வீட்டில் இருப்பவர்கள் பூமாலை விற்பனை செய்து வந்தனர். அங்கே சென்ற இறைவன் அவர்களிடம் எனக்கு ஒரு பூமாலை தருவீர்களா என்று கேட்டார். அதைக் கேட்டதும் அந்த வீட்டில் உள்ளவர்கள் தங்கள் வீட்டிற்கு கிருஷ்ணன் வந்ததே தங்களுக்கு பெருமை என்று கூறி கூடை கூடையாக பூக்களை எடுத்து கிருஷ்ணனுக்கு அபிஷேகம் செய்தனர். மேலும் கிருஷ்ணரின் பாதங்களில் பூக்களை வைத்து அவரது திருவடியை வணங்கினர். அத்துடன் கிருஷ்ணன் விரும்பி கேட்ட பூமாலையை அணிவித்து மகிழ்ந்தனர். இவ்வாறாக மாயக்கண்ணன் தான் மகிழ்ந்ததோடு மற்றவர்களையும் மகிழ்வித்து ஆனந்தமடைந்தார். வீடும் நாடும் நலமாக இருக்க உங்கள் அன்பும் ஆதரவும் பகிரவும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்க.